الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم أما بعد. அல்லாஹுடைய அளப்பரியும் கருணையினாலே இன்றைய ஃபஜ்ருடைய தொழுகை இமாம் ஜமாஅத்தோடு தொழுவதற்கான பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அவர்களுக்கு வழங்கியிருக்கிறான். வல்ல ரஹ்மானுக்கு நாம் நன்றி பாராட்ட வேண்டும். சூரத்துல் பக்ராவில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆரம்பத்தில் அலிஃப் லாம் மீம் என்ற அந்த முதல் வசனத்தை தவிர பாக்கி இருக்கக்கூடிய 6 வசனங்கள், அதாவது 7வது வசனம் வரை முத்தகீன்கள் என்றால் யார், மூமின்கள் யார் என்று அடையாளப்படுத்திவிட்டு அதற்கடுத்து முழுமையாக நிராகரிக்கக்கூடியவர்கள் என்பவர்களை அடையாளப்படுத்துகின்றார். இந்த ரெண்டு சாராரையும் அடையாளப்படுத்திட்டு அவங்களுக்கு என்ன மாதிரியான பண்புகள் இருந்தால் அவர்கள் முத்தகீன்களாக இருப்பார்கள், என்ன மாதிரியான குணங்கள் அவரிடத்தில் இருந்தால் அவர்கள் நிராகரிப்பாளராக இருப்பார்கள் என்பதை எல்லாம் சொல்லி முடித்துவிட்டு இப்போ 8வது வசனத்திலே 9வது வசனத்திலே அதை தொடர்ந்து உள்ள வசனங்களிலே அதான் என்ன செய்யறான்னு சொன்னா அந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட நயவஞ்சகத்தன்மையை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். முனாஃபிக்குன்னு சொல்லுவோம் பாருங்க, நம்மளாம் முனாஃபிக்குங்கிற வார்த்தை நமக்கு நல்லா தெரியும், நயவஞ்சகம். அந்த நயவஞ்சகங்களை பற்றி அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா சூரத்துல் பக்ராவுடைய 8வது 9வது வசனத்திலே பேசுகிறான். என்ன சொல்றான் பாருங்க,
وَمِنَ النَّاسِ مَن يَقُولُ آمَنَّا بِاللَّهِ وَبِالْيَوْمِ الْآخِرِ وَمَا هُمْ بِمُؤْمِنِينَ.
மக்களிலே சிலர் இருக்கிறார்கள், நாங்கள் அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நம்புகிறோம் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். அல்லாஹ்வை நம்புகிறோம், மறுமை நாளை நம்புகிறோம் என்று அவர்கள் சொல்லுவார்கள். ஆனால் உண்மையிலேயே அவர்கள் இறை நம்பிக்கையாளர்கள் அல்ல. அவர்கள் வமாஹும் பிமுஃமினீன், அவர்கள் உண்மையாகவே இறை நம்பிக்கையாளர்கள் அல்ல என்று என்ன செய்யறான்னு சொன்னா வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை சொல்லிவிட்டு அடுத்து அடையாளப்படுத்துகிறார். எப்படி அடையாளப்படுத்துறான் பாருங்க,
யுஹாதிஊன அல்லாஹ வல்லதீன ஆமனு.
தாங்கள் மூமினானவர்களை, இறை நம்பிக்கை கொண்டிருப்பவர்களை ஏமாற்றுகிறோம் என்று அவங்க உள்ளுக்குள்ள நினைச்சுக்கிறாங்க. அவங்க உள்ளுக்குள்ள ஓட்டம் என்னன்னு சொன்னா, நம்ம களிமா சொன்ன மாதிரி களிமா சொல்லி இருக்கிறோம், நம்பிக்கை கொண்ட மாதிரி நம்பிக்கை கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி வெளிப்படையா நம்ம காட்டிக்கிட்டு உள்ளுக்குள்ள நம்ம என்ன செய்யறோம்னு சொன்னா நம்பிக்கை கொண்டிருப்பவர்களை நாம் ஏமாற்றி கொண்டிருக்கிறோம், அவர்கள் என்ன செய்யறோம்னு சொன்னா நாம மோசடி செய்கிறோம் என்று அவர்கள் என்ன செய்றாங்க, நினைத்து கொண்டிருக்கிறார்கள்.
யுஹாதிஊன அல்லாஹ,
அல்லாஹுவையும் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய வல்லதீன ஆமனு, அல்லாஹ் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய இறை நம்பிக்கையாளர்களையும் அவர்கள் ஏமாற்ற
முனைகின்றார்கள். ஏமாற்றுவோம், ஏமாத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான முனைப்புகளில் அவர்கள் இருக்கிறார்கள். ஆனா வமா யஹ்தஊன இல்லா அன்ஃபுஸஹும், தங்களுக்கு தாங்களே ஏமாற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ளுகிறார்களே தவிர, தங்களுக்கு தாங்களே ஏமாற்றத்தை உண்டு பண்ணிக் கொள்ளுகிறார்களே தவிர அல்லாஹ்வை ஏமாற்ற முடியாது. இறை நம்பிக்கை கொண்டிருப்பவர்களையும் அவர்களால் ஏமாற்ற முடியாது. வமாஹும் யஷ்உரூன், ஆனா இது அவங்க உணர்வதும் இல்லை. இது அவங்க உணர்வாங்களா? அந்த உணர்ச்சி அவர்களுக்கு வருமா? நம்ம தப்பு செய்யறோம், நாம இப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கிறது தவறு அப்படின்னு சொல்லி அந்த சிந்தனை அவர்களுக்கு வருமான்னு சொன்னா வரவும் செய்யாது. ஏன்னா ஏமாற்றுவதிலேயே குறிக்கோளாக இருப்பார்கள். இறை நிராகரிப்பாளன்னு சொன்னா நேரடியா மோதுவாங்க, முடியாது நான் ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு என்ன செய்வான்னு சொன்னா நேரடியா மோதுவான். ஆனா இந்த முனாஃபிக்கீன்கள் இருக்கிறார்களே, உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டு என்ன செய்வான்னு சொன்னா மறைமுகமாக என்ன செய்வான்னு சொன்னா தாக்குதல்களை ஏற்படுத்துவதற்கு, இறை நம்பிக்கை கொண்டவர்களுக்கு எதிராக செயல்படுவதற்கு என்ன செய்வான்னு சொன்னா அவன் உள்ளுக்குள்ளேயே வேலைகளை செய்வான். வெளியே அவ்வளவா தெரியாது. வெளியே பார்த்தா முலாம் பூசி தங்கம் போன்று இருக்கும், ஆனா உள்ள இருக்கிறது இரும்பு அப்படிங்கிற மாதிரி நம்ம எப்படி உணர்வோமோ அது போலதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த முனாஃபிக்கீன்களை பற்றி என்ன செய்யறான்னு சொன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவதை நாம் இந்த வசனத்திலே பார்ப்போம். இந்த ரெண்டு வசனங்கள்ல பார்ப்போம். நம்ம அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறையில 63வது அத்தியாயம் அல் முனாஃபிகூன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ஒரு அத்தியாயத்தை கொடுத்திருக்கிறான். அது அடையாளமிடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அல் முனாஃபிகுன் சொல்லியே தலைப்பிட்டு அது அடையாளமிடப்பட்டிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கூட எடுத்து பார்த்தா நமக்கு தெரியும். அதே போல பட்டம் பராஅத் அப்படின்னு சொல்லி ஒரு வசனம், அதாவது ஒரு அத்தியாயம் அத்-தௌபா அப்படின்னு சொல்லி வரும் பாருங்க, 9வது அத்தியாயம். அதுல கூட என்ன செய்யறான்னு சொன்னா இவர்களை பற்றி என்ன செய்யறான்னு சொன்னா அல்லாஹ் நிறைய செய்திகளை பேசுறான். அதே போல அல்நூர்னு சொல்லிட்டு அந்த அத்தியாயம் 24வது அத்தியாயம், அந்த அத்தியாயத்திலேயும் இவர்களை பற்றி என்ன செய்யறாங்க, நிறைய செய்திகளை பேசுறான். இது இல்லாம இன்னும் சில அத்தியாயங்கள் ஆங்காங்கே என்ன செய்வான்னு சொன்னா முனாஃபிக்குடைய அந்த குண நலன்களை அவர்களுடைய செயல்பாடுகளை பற்றி பேசுகிறான் அப்படிங்கிறது திருமறைக்குள்ள நம்ம உள்ள போனா நம்ம விளங்கிக்க முடியும். இந்த நயவஞ்சகத்தவன் என்பது ரெண்டு விதமா இருக்கு. இந்த நயவஞ்சகர் முனாஃபிக்கீன்கள் அப்படின்னு சொன்னா ரெண்டு விதமா நம்ம பார்க்கலாம். ஒண்ணு என்னன்னு சொன்னா நம்பிக்கையிலேயே நயவஞ்சகத்தனம் பண்ணுவாங்க. அவர்கள் கொண்டிருக்கிற நம்பிக்கையிலே நயவஞ்சகத்தனம் பண்ணுவாங்க. நாவுல சொல்லுவாங்க, நான் அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா உள்ளத்துக்குள்ள அந்த இறை நம்பிக்கை அறவே இருக்காது. உள்ளத்துக்குள்ள என்ன இருக்கும்னு சொன்னா முழுக்க முழுக்க அந்த இறை மறுப்புத்தான் இருக்கும். இது ஒரு நயவஞ்சகத்தனம். இது வந்து ஒரு நயவஞ்சகத்தனம். வெளியே நாவால சொல்லுவாங்க, நானும் கலிமா சொல்லிவிட்டேன், நானும் முஃமின் தான், நானும் முஸ்லீம் தான் அப்படின்னு சொல்லிவிட்டு உள்ளுக்குள்ள என்ன செய்வாங்கன்னு சொன்னா இறை மறுப்பை வைத்திருப்பார்கள். இன்னைக்கு கூட உலகத்துல நாம பார்க்கிறோம், நிறைய இந்த தீவிரவாத குழுக்கள் இருக்கு பார்த்தீங்களா? அதுவும் குறிப்பா இஸ்லாமிய பெயர்களிலே இருக்கக்கூடிய தீவிரவாத குழுக்கள், இஸ்லாத்துக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லை. இவங்கெல்லாம் யாருன்னு சொன்னா உண்மையிலேயே முஃமின்கள் கிடையாது, முஸ்லிம்கள் கிடையாது. முழுக்க முழுக்க இவர்களெல்லாம் நயவஞ்சகர்கள், எதிரிகளால் உருவாக்கப்பட்டவர்கள். எதிரிகளால் இஸ்லாத்திற்கு ஒரு பெயரை, அவப்பெயரை உருவாக்க வேண்டும், இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளாக சித்தரிக்க வேண்டும், மக்களுடைய மனங்களிலே இஸ்லாமியர்கள் என்றால் ஒரு விதமான எண்ணத்தை, ஒரு அச்ச உணர்வு அல்லது ஒரு வெறுப்பு உணர்வை உண்டாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிய பல சர்வதேச அளவில் என்ன செய்றாங்கன்னு சொன்னா இந்த தீவிரவாத குழுக்களை உருவாக்குறாங்க பாருங்க. அந்த குழுக்கள் எல்லாம் நாவால் நம்பிக்கை கொண்டிருப்பார்கள். பார்த்தா அந்த கோலம் எல்லாம் பார்த்தா ரொம்ப அற்புதமா இருக்கும். அந்த ஜிப்பாவும் தாடியும் அந்த உடையும் அவர்கள் கொண்டிருக்கிற அந்த விஷயங்கள்லாம் பார்த்தா ரொம்ப அற்புதமா பார்த்தா ரொம்ப தக்வா உள்ள அடியார்களை போன்று தெரியும். ஆனா உள்ளுக்குள்ள இறை மறுப்பு, இஸ்லாத்துக்கு எதிராக எண்ணங்களை உருவாக்குவதற்காக வேண்டிய செயல்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட குழுக்கள், அவர்களும் முனாஃபிக்கீன்களாக இருக்கிறார்கள். இப்படி ஒரு வகை. அடுத்து ரெண்டாவது இன்னொரு வகை இருக்கிறது. இரண்டாவது இன்னொரு வகை, செயலிலே நயவஞ்சகத்தனம் இருக்கும். கலிமாவை ஏற்றுக்கொள்வார், நாவிலேயும் சொல்லுவார், உள்ளத்திலேயும் நம்பிக்கை, இறை நம்பிக்கை இருக்கும். ஆனா செயல்பாடுகள் என்னன்னு சொன்னா நயவஞ்சகத்தனம் இருக்கும். அதாவது அல்லாஹையும் ரசூலையும் மார்க்கத்தையும் ஏற்றுக்கொண்டு அதற்கடுத்து என்ன செய்வார்னு சொன்னா பாவங்களிலே ஈடுபடுவார். பாவங்கள்ல ஈடுபடுவார். தொழ வரமாட்டாரு, நோன்பு வைக்க மாட்டாரு, வட்டி வாங்குவாரு, குடிப்பாரு. ஆனா கலிமா சொல்லி இருப்பார், இறை நம்பிக்கை ஏற்றுக்கொண்டிருப்பார். அல்லாஹ் ஒருத்தன் இருக்கிறான், குர்ஆன் உண்மைதான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பது உண்மைதான், வானவர்கள் உண்மைதான், எல்லா உண்மைகளையும் ஏற்றுக்கொள்ளுவார். ஆனா பாவத்தை என்ன செய்வாரு? குடிக்க போவாரு, வட்டி வாங்குவாரு, மார்க்கம் தடை செய்த அடிப்படையில் இருக்கக்கூடிய வியாபாரங்களை எல்லாம் செய்வாரு. இது செயல் வடிவிலே இருக்கக்கூடிய நயவஞ்சகத்தனமாக இருக்கிறது. முந்தியது இருக்கிறதே அது முழுக்க முழுக்க நரகத்திற்குரியது.
உள்ளத்துல இறை மறுப்பை வச்சுக்கிட்டு நாவுல கலிமா சொல்றது இருக்கே, அது வந்து முழுக்க முழுக்க நரகத்திற்குரிய செயல். இந்த ரெண்டாவது வகை செயலிலே மட்டுமே நயவஞ்சகத்தனம் இருக்கு பார்த்தீங்களா? இது வந்து என்னன்னு சொன்னா அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அந்த பாவங்களுக்கு, அந்த அவன் செய்த அந்த பாவமான காரியங்களுக்கு தண்டனையை கொடுத்து விட்டு அவன் இறை நம்பிக்கை கொண்ட காரணத்தினால், உண்மையில் ஏத்துக்கிட்டான் இல்ல, நம்பிக்கை கொண்டிருந்தான் இல்ல, அதனால என்ன செய்யறான்னு சொன்னா அல்லாஹ் நாடிய அளவிற்கு அவனுக்கு தண்டனையை கொடுக்கிறான், இல்ல மன்னிக்கிறான். இல்ல என்ன செய்வான்னு சொன்னா அவனை நரகத்துக்கு கொண்டு போயிட்டு திரும்பவும் என்ன செய்வான்னு சொன்னா சொர்க்கத்திற்கு கொண்டு வர வாய்ப்பு இருக்கிறது. இது ரெண்டாவது நயவஞ்சகத்தனம் என்பதையும் நாம் என்ன செய்யணும்னு சொன்னா ரெண்டு வகையான நயவஞ்சகத்தனத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும். ஆக அன்பிற்கினியவர்களே, இந்த நயவஞ்சகம் என்பது மிக மோசமான ஒரு விஷயம். இறை நிராகரிப்பு என்பது தமிழ்ல சொல்லுவாங்கல்ல, நெஞ்சில குத்துறவனை நம்ம பயப்பட தேவையில்லை, அவன் நேர்ல எதிரில் இருக்கான், அவன் எப்ப வருவான் என்னங்கிறது நமக்கு தெரியும், நம்ம தயார் நிலையில இருக்கலாம். ஆனா முதுகுல குத்துறவனை நம்ம தெரியவே தெரியாது, எதிர்பாராம என்ன செய்வான்னு சொன்னா அவன் பின்னாடி இருந்து வேலை செஞ்சுட்டு போயிடுவான் அப்படிங்கிற மாதிரியான பயங்கரத்திற்குரியவன், அச்சத்திற்குரியவனாக இருக்கிறான். அந்த நிலையில் இருப்பவன் தான் இந்த நயவஞ்சகத்தனம் உடையவன் என்பதை அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா இங்க அடையாளப்படுத்தி காட்டி மக்களிடத்திலே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காகவே, குறிப்பா அந்த மதினத்து மக்கள் இருக்காங்களே, அங்கதான் அந்த யூதர்கள் எல்லாம் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா நிறைய இருந்தார்கள். மக்காவுல அங்க அப்படி இல்லை. மக்காவுல இருக்கிற வரைக்கும் இந்த நயவஞ்சகத்தை பற்றி பேசப்படவே இல்லை. ஏன்னா மக்காவுல முழுக்க முழுக்க என்னன்னு சொன்னா அவர்கள் இறை நிராகரிப்பாகவே இருந்தார்கள். முடியாது, ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லி எதிராகவே செயல்பட்டார்கள். மதினாவிலே இருக்கக்கூடியவர்கள் தான் அங்க நிறைந்து காணப்பட்டவர்கள் யாருன்னு சொன்னா யூதர்கள். அவர்கள் தான் இந்த முனாஃபிக்கீன்களாக வந்தார்கள் என்பதும் அல்லாஹ் இந்த இடத்திலே சொல்லி காட்டி அடையாளப்படுத்தி அவர்கள் விஷயத்திலே மிக கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும் என்பதும் அல்லாஹ் சஹாபாக்களுக்கு சொல்லி காலம் முழுக்க இலா யௌமில் கியாமா, கியாமத்து நாள் வரை இந்த நயவஞ்சக காரணத்தில் நீங்கள் கவனமாக இருங்கள் என்று சொல்லி அல்லாஹ் நமக்கு சொல்லி தந்திருப்பதை பார்க்க முடிகிறது. அல்லாஹ் ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கு நயவஞ்சக தன்மையை விட்டு நம்மை பாதுகாத்து, அந்த ரெண்டாவது நம்மெல்லாம் உண்மை முதல் தரத்தில் நாம இல்லை, யாருமே இருக்க மாட்டோம். ரெண்டாவது அந்த விஷயம் இருக்கு பார்த்தீங்களா, அது கொஞ்சம் கொஞ்சம் நம்ம இடத்துல அப்பப்போ இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வாய்ப்பு தான் இருக்கு, நம்ம யாரும் இருக்குன்னு தான் சொல்லல, வாய்ப்பு இருக்கு. சமயங்கள்ல ஏதாவது ஒரு பாவத்தை செய்வதற்கு வாய்ப்பு வந்துவிடும் நமக்கு. வட்டி போன்ற விஷயங்கள், மது போன்ற விஷயங்கள், அல்லது மற்ற மற்ற நிறைய பாவங்கள் இருக்குல்ல, அதுல எதையாவது நாம கலிமா சொன்னவர்கள் ஈடுபடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அல்லவா? அது போன்ற அந்த பாவங்களை விட்டும் அந்த நயவஞ்சகத்தன்மையை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.